நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதியின் அற்புதம். நான் நாகேஸ்வர் ராவ். நான் ஆந்திராவின் கிருஷ்ணா மாவட்டத்தைச் சேர்ந்தவன். பல ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு நீரிழிவு நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. இது மனசோர்வு மற்றும் பதட்டத்திற்கு வழிவகுத்தது. துரதிருஷ்டவசமாக என் நிலை மோசமடைந்து என் பார்வையை இழந்தேன். யாரோ அல்லது ஏதாவது அருகில் இருந்தாலும் படங்களும் மிக மங்கலாக தெரிந்தன. ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் பக்தர் ஒருவர் எனக்கு ஸ்ரீ பரஞ்சோதியின் ஸ்ரீமூர்த்தி மற்றும் மூல மந்திரத்தை பரிசாக அளித்து நான் தினமும் ஜபிக்க வழிகாட்டினார். ஒரு நாள் ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்திற்காக அவர் என்னை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்தார்கள். நிகழ்ச்சியின் போது ஸ்ரீ அம்மாவின் சன்னதியில் மனதார வேண்டிக் கொண்டு தியானம் செய்தோம். வீடு திரும்பிய நான் ஒரு வியப்பூட்டும் அதிசயத்தை அனுபவித்தேன். அன்று மாலை செய்தித்தாளை எடுத்தபோது எழுத்துக்களை தெளிவாக பார்க்கவும் படிக்கவும் முடிந்தது. என் பார்வை திரும்பியது. இந்த நம்ப முடியாத நிகழ்வுகள் எனது ஸ்கூட்டரை சிரமமின்றி ஓட்ட அனுமதித்தது. இந்த அற்புதமான அதிசயத்திற்காக ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு எல்லையற்ற நன்றியையும் மனதார வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனந்த கோடி பிரணாம்கள் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் கி ஜெய்.